பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
புளியங்கூடல் லட்சுமி நாராயணன் அன்னதான மண்டபம் தனது முதலாம் ஆண்டு நிறைவை ஒட்டி நடாத்துகின்ற வினாடி வினா போட்டி நிகழ்வில் மிக அற்புதமாக உற்சாகமாக போட்டியாளர்கள் பங்கு கொண்டு வருகின்றார்கள். இந்த சூழலில் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த இரண்டு அணிகள் இங்கே மோதுகின்றன. மிகவும் இறுக்கமான ஒரு மகிழ்வு தருகின்ற போட்டியாக இந்த போட்டி நடைபெற்று வருகின்றது. நாங்கள் தற்போது இந்த போட்டிக்குள் செல்கின்றோம்.
போட்டியினுடைய முதல் சுற்று ஆரம்பமாகின்றது. அந்த வகையிலே முதல் சுற்றினை புளியங்குடல் கிராமவிருத்தி சங்க அணியிலிருந்து நாங்கள் இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே கிராமவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. அந்த வகையிலே வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பன்னிரண்டு.
வினா இலக்கம் பன்னிரெண்டு. இந்தியாவின் ஜனாதிபதி, அதாவது இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யார்? தற்போது தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? அதே அணி தவறானது. எதிரணி சபையோர்.
சபையோர், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் யார்?
திரௌபதி முர்மு என்கிற பெண், அவர் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர். அவர்தான் தற்போதைய முர்மு என்பது அவருடைய பெயர். அவர் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்றார்.
தொடர்ந்து மாதர் கிராமவிருத்தி சங்க அணியினருக்கான வினா தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பதினைந்து.
வினா இலக்கம் பதினைந்து. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்களின் போது தூதுவராக செயற்பட்ட நோர்வே நாட்டைச் சேர்ந்தவர் யார்?
கேள்வி விளங்கினதா? அதே அணியிலிருந்து
ஆம், சரியான விடை எரிக் சோல்ஹேம் என்பது சரியான விடை.
அணிக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து கிராமவிருத்தி சங்கத்தினுடைய அணியிலே வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பதினொன்று.
வினா இலக்கம் பதினொன்று. வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபையின் முதலமைச்சராக பதவி வகித்தவர் யார்? வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபையின் முதலமைச்சராக பதவி வகித்தவர் யார்? அதே அணி தவறானது. எதிரணி சரியான விடை வரதராஜ பெருமாள் என்பது சரியான விடை.
வரதராஜ பெருமாள் என்பது சரியான விடை. தொடர்ந்து மாதர் கிராம சங்க அணியினருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் எட்டு.
வினா இலக்கம் எட்டு. அமெரிக்காவின் பாதுகாப்பு தலைமையகம் எவ்வாறு அழைக்கப்படும்? அமெரிக்காவின் பாதுகாப்பு தலைமையகம் எவ்வாறு அழைக்கப்படும்? தவறானது. அதே அணி.
தவறான விடை.
எதிரணி
எதிரணிக்கான சந்தர்ப்பம். அமெரிக்காவின் பாதுகாப்பு தலைய தலைமையகம் எவ்வாறு அழைக்கப்படும்?
தவறானது. சபையோருக்கு இந்த சந்தர்ப்பம். சரியான விடை பெண்டகன் என்பது சரியான விடை பெண்டகன்.
தொடர்ந்து கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பதினேழு.
கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் எழுச்சி மூலம் பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஜனாதிபதி யார்? சரியான விடை கோத்தபாய ராஜபக்ச என்பது.
தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் சரியான விடையினூடாக. தொடர்ந்து மாதர் கிராம விருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினெட்டு.
கிழக்கு மாகாணத்தில் கடதாசி உற்பத்தி மையம் எங்கு அமைந்துள்ளது? கிழக்கு மாகாணத்தில் கடதாசி உற்பத்தி மையம் எங்கு அமைந்துள்ளது?
வாழைச்சேனை என்பது சரியான விடை. மூன்று புள்ளிகளை அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து கிராம சங்க அணியினருக்கான கேள்விக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஒன்று.
இத்தாலி நாட்டின் தலைநகர் எது? இத்தாலி நாட்டின் தலைநகர் எது?
மிக இலகுவான கேள்வி. ரோம் என்பது சரியான விடை. அணிக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் சகோதரி அவர்கள். தொடர்ந்து மாதர் கிராம சங்க போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் ஏழு.
தமிழகத்தில் ஒரு பகுதிக்கும் யாழ்ப்பாணத்தின் காங்கேசன்துறைக்கும் இடையிலான படகு சேவை, அதாவது கப்பல் சேவை ஒன்று நடைபெற்றிருந்தது. அது இந்த மாதம் தொடக்கம் மீளவும் நடைபெறாத பதிமூன்றாம் தேதி தொடக்கம் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் இருந்து புறப்படும் அந்த படகு சென்றடைய உள்ள துறைமுகத்தின் பெயர் என்ன?
மகளிர் சங்க அணியினருக்கான கேள்விதான். இந்தியாவினுடைய எந்த துறைமுகத்தை சென்றடைய உள்ளது, அல்லது இந்தியாவிலிருந்து காங்கேசன்துறைக்கு எந்த துறைமுகத்திலிருந்து சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது? அண்மையாக பேசப்படுகின்ற விடயம்.
அதே அணி தவறான விடை. நாங்கள் கேட்பது தமிழகத்தில் உள்ள துறைமுகத்தின் பெயர். இங்கிருந்து செல்கின்ற படகு செல்கின்றது தானே, அந்த படகு அங்கு சென்றடைய உள்ள துறைமுகம் எது என்று கேட்கின்றோம்.
நாகப்பட்டினம் என்பது சரியான விடை.
நாகப்பட்டினம் என்பது சரியான விடை.
மூன்று புள்ளிகளை அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தொடர்ந்து மாதர் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் இரண்டு.
உலகளாவிய ரீதியில் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? உலகளாவிய ரீதியில் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? உற்பத்தியில் உற்பத்தியில்
உலகளவிலே உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது?
சரியான விடை.
ஜப்பான் என்பது சரியான விடை. அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். முதல் சுற்றிலே கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் எட்டு புள்ளிகளையும் மாதர் கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் பதிமூன்று புள்ளிகளையும் பெற்று முன்னிலையில் திகழ்கின்றார்கள். இப்பொழுது இரண்டாம் சுற்று ஆரம்பமாகின்றது. இரண்டாம் சுற்றிலே முதலாவது வினா இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்படுகின்றது.
இரண்டாம் சுற்றினுடைய முதலாவது வினா இலக்கம் பதினாறு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது.
அண்மையில் இந்தியாவின் இஸ்ரோவால் செலுத்தப்பட்டு நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கிய விண்கலம் எது? அண்மையில் இந்தியாவின் இஸ்ரோ ஆய்வு மையத்தால் செலுத்தப்பட்டு நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கிய விண்கலம்
தரையிறங்கிய விண்கலம் எது? சந்திராயன் மூன்று என்பது சரியான விடை. அணியினுடைய வெற்றிக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாதர் சங்க அணியினருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதிமூன்று.
உக்ரைன் நாட்டின் ஜனாதிபதி யார்? உக்ரைன் நாட்டின் ஜனாதிபதி யார்?
உக்ரைன் நாட்டினுடைய ஜனாதிபதி யார்? அதிகளவாக பேசப்பட்ட ஒரு நபர்.
அதே அணி, எதிரணி,
எதிரணிக்கான சந்தர்ப்பம் இல்லை, தவறான விடை.
சபையோர் சபையோ
உக்ரைன் நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய பெயர்.
வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி என்பது சரியான விடை.
தொடர்ந்து கிராம விருத்தி சங்க அணியினருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி இரண்டு.
இலங்கையின் இலவச கல்வியின் தந்தை யார்? சரியான விடை.
மிகவும் சரியான விடை. தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாதர் கிராம விருத்தி சங்கத்தினுடைய அணியினர்களுடைய வெற்றிக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் இருபத்தி மூன்று.
வினா இலக்கம் இருபத்தி மூன்று. கிழக்கு மாகாணத்தில் உள்ள இயற்கை துறைமுகம் எது? சரியான விடை.
திருகோணமலை என்பது மிகவும் சரியான விடை. தன்னுடைய அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய வெற்றியாளர்களுக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஐந்து.
ஆயிரம் ஏரிகள் கொண்ட நாடு எது? சரியான விடை.
மிகவும் சரியான விடை. ஐந்து புள்ளிகளை தனது அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற வினா இலக்கம் இருபது. இருபதாவது வினா.
நடப்பு ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக அதிக விக்கெட் வீழ்த்தியவர்கள் பட்டியலில் மூன்றாம் இடத்தில் உள்ள தமிழக வீரர் யார்?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐபிஎல் போட்டியில்
நடப்பு ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக அதிக விக்கெட்கள் வீழ்த்தியவர்கள் பட்டியலில் மூன்றாம் இடத்தில் உள்ள தமிழக வீரர் யார்?
அதே அணியினருக்கான சந்தர்ப்பம், எதிரணியினருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது.
தவறு. சபையோர். சரியான விடை வருண் சக்கரவர்த்தி என்பது.
தொடர்ந்து கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய அணியினருக்கான வினாவுக்கான இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு.
மட்டக்களப்பை பூர்வீகமாக கொண்டு தென்னிந்திய சினிமாவில் புகழ்பெற்று விளங்கிய திரைப்பட இயக்குனர் யார்? மட்டக்களப்பை பூர்வீகமாக கொண்டு தெ- தென்னிந்திய சினிமாவில் புகழ் பெற்று விளங்கிய திரைப்பட இயக்குனர் யார்? மட்டக்களப்பை.
அதே அணியினருக்கான சந்தர்ப்பம்.
தவறு. தவறு. எதிரணி தவறு. சபையோர். இயக்குனர் பாலு மகேந்திரா என்பது சரியான விடை.
தொடர்ந்து மாதர் கிராம அபிவிருத்தி சங்க போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் நான்கு.
உலகில் வெள்ளியை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு எது? உலகில் வெள்ளியை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு எது?
வெள்ளி. உலகில் வெள்ளியை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு எது?
தவறு.
அதே அணியில் தவறான விடை. சீனா.
தவறு. எதிரணி தவறு. சபையோர்? மெக்சிகோ என்பது சரியான விடை.
இப்பொழுது இரண்டு சுற்றுகள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. இரண்டு சுற்றுகளும் நிறைவடைந்த நிலையிலே இரண்டாவது சுற்றிலே புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் பதிமூன்று புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். மாதர் கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் ஐந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக இதுவரை கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் இருபத்தி ஒரு புள்ளிகளையும் மாதர் கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் பதினெட்டு புள்ளிகளையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மூன்றாவது சுற்றுக்கான வினா இலக்கம் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. வினா இலக்கம் ஆறு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆறு.
வினா இலக்கம் ஆறு. சமுர்த்தி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? சமுர்த்தி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? அதே அணி
அதே அணியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு சரியான விடை.
சரியான விடை.
அணியினருக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாதர் கிராம அபிவிருத்தி சங்க அணியினருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பதினான்கு.
ரஷ்ய ஜனாதிபதியின் பெயர் என்ன?
இலகுவான வினா. ஒரு நீண்ட கால ஜனாதிபதி.
அதே அணி.
அதே அணியினர் பிரபல்யமான ஒரு நபர்.
எதிரணி.
ரஷ்ய ஜன தவறான விடை. தற்போதைய
ரஷ்ய ஜனாதிபதியின் பெயர் என்ன?
கிட்டத்தட்ட இருபது தச ஆண்டுகளுக்கு மேலாக.
சபையோர்?
தவறான விடை.
விளாடிமிர் புடின் என்பது
விளாடிமிர் புடின் என்பது சரியான விடை. கிராம சங்க அணியினருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பத்து.
இலங்கையின் தற்போதைய பிரதமர் யார்? தவறு. அதே அணி. சரியான விடை தினேஷ் குணவர்த்தன.
அணிக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர்களுக்கு வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஒன்பது.
வினா இலக்கம் ஒன்பது. அணுகுண்டை தயாரிக்க பயன்படும் பிரதான மூலகம் எது?
அணுகுண்டை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படும் பிரதான மூலகம் எது?
அதே அணி. எதிரணி.
எதிரணிக்கான சந்தர்ப்பம்.
தவறு. சபையோர். யுரேனியம் அல்லது புளூட்டோனியம் இரண்டில் ஒன்று பிரதானமாக பயன்படுத்தப்படும்.
யுரேனியம். தொடர்ந்து கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் மூன்று.
உலகிலுள்ள மிக நீளமானதும் அகலமானதுமான பாலம் எது? உலகிலுள்ள மிக நீளமானதும் அகலமானதுமான பாலம் பாலம் எது?
அதே அணியினருக்கான சந்தர்ப்பம். பாலம் பாலம்.
எதிரணி. சபையோர். கனடாவின் கியூபெக் பாலம் என்பது உலகின் நீளமானதும் அகலமானதுமான பாலமாகும்.
மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி ஒன்று.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனம் தொடங்கிய ஆண்டு எது? இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனம் தொடங்கிய ஆண்டு எது? தவறு. அதே அணி. எதிரணி. தவறு. சபையோர். தவறு. சபையோர்.
ஆசியாவில் முதலில் தொடங்கிய வானொலி என்ற பெருமை அதற்கு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இலங்கை வானொலி என்ற பெயரில் தொடங்கியது.
கிராம அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய போட்டியாளர்களுக்கான மூன்றாம் சுற்றினுடைய இறுதி வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பத்தொன்பது.
யாழ்ப்பாணத்தில் மிக தொன்மையான வரலாற்று சான்றுகள் மீட்கப்பட்ட இடம், மீட்கப்பட்டு வருகின்ற இடம் எது? சரியான விடை கந்தரோடை.
கந்தரோடை என்றது மிகவும் சரியான விடை. ஐந்து புள்ளிகளை அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா தேர்ந்தெடுக்கப்படுகின்றது.
இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் எது? நடப்பாண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல் எது?
தற்போதைய நடப்பு ஆண்டில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள தேர்தல் இது.
இல்லை, நடக்க போறது.
நடக்கப் போகுது என அறிவிக்கப்பட்டிருக்கின்ற தேர்தல் இது.
சரியான விடை. நேற்று இதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
சரியான விடை.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் ஜனாதிபதி தேர்தல்.
மூன்றாவது சுற்றும் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையிலே மூன்று சுற்றுகளும் நிறைவடைந்த நிலையிலே முதலாவது சுற்றிலே கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் எட்டு புள்ளிகளையும், இரண்டாவது சுற்றிலே பதிமூன்று புள்ளிகளையும், மூன்றாவது சுற்றிலே பதினோரு புள்ளிகளையும் பெற்று மொத்தமாக முப்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். மாதர் கிராம அபிவிருத்தி சங்க அணியினர்கள் முதலாவது சுற்றிலே பதிமூன்று புள்ளிகளையும், இரண்டாவது சுற்றிலே ஐந்து புள்ளிகளையும், மூன்றாவது சுற்றிலே எட்டு புள்ளிகளையும் பெற்று இருபத்தி ஆறு புள்ளிகளை பெற்று இருக்கின்றார்கள். அந்த வகையிலே கிராம அபிவிருத்தி சங்க அணி அதிகளவான புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்று தன்னுடைய வெற்றி வாகையினை சூடிக்கொள்கின்றது. இந்த இடத்திலே அதிகளவான புள்ளிகளை பெற்ற என்ற வகையிலே கிராம அபிவிருத்தி சங்க அணியை சார்ந்த லாவண்யா அவர்கள் பத்தொன்பது புள்ளிகளை பெற்று வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு இரண்டு அணியினரும் திறமாக திறமையாக தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இவர்களுக்கு நமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை இந்த நிகழ்வோடு ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆம், நடைபெற்று முடிந்திருந்தது அரையிறுதிச் சுற்றின் முதலாவது சுற்று. இதிலே கிராம அபிவிருத்தி அணி இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கிறது. இறுதிப் போட்டி சற்று நேரத்தில் அடுத்ததாக நடைபெற இருக்கின்ற அரையிறுதிப் போட்டி, இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் தெரிவாகின்ற அணியுடன் இறுதிப் போட்டியிலே கிராம அபிவிருத்தி சங்க அணி மோத இருக்கின்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு அறிய தருகின்றோம்.